பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். Day double one four. So இந்த பக்கவாதத்துக்கான பயிற்சிகளில் எல்லாருமே கேட்குற விஷயம் விரலுக்கான எக்ஸசைஸ். விரல் விரியறதுக்கு தான் நிறைய பேர் விருப்பம் காட்டுறீங்க. அந்த விரல் விரியறதுக்கு என்ன இது அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒரு விரல் நல்லா வேலை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த விரல் மடிஞ்சிருக்க கூடாது, விரல் மடியாம இருக்கணும். விரல் மடியாம இருந்தால் தான் அடுத்த லெவலுக்கு போக முடியும். விரல் நிறைய பேத்துக்கு இப்படி மடிஞ்சிருக்கு, இதை என்ன பண்ணணும்னு கேட்குறீங்க. அப்படி இருந்துச்சுன்னா ஸ்ட்ரெச்சிங் பண்ணணும். ஸ்ட்ரெச்சிங் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கையை நேராக இப்படி வச்சுட்டு செல்ஃபாக இப்படி பின்னாடி பிடிச்சி இந்த மாதிரி நல்லா இழுத்து பிடிச்சணும். ஷோல்டரு, எல்போ, ரிஸ்ட்டு, ஃபிங்கர்ஸ் எல்லாம் ஸ்ட்ரைட்டாக இருக்க மாதிரி இப்படி வச்சுக்கணும். ஒருவேளை இப்படி செய்யறதுக்கு கஷ்டமா இருந்துச்சுன்னா இப்படி நல்ல ஒரு டேபிளில் வச்சுட்டு இந்த இடத்துல சப்போர்ட் பண்ணிட்டு நல்லா மேலே இப்படி தூக்கணும். இப்படி தூக்கி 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 இது ஸ்ட்ரைட்டாக கொண்டு வந்து இந்த அளவுக்கு வர மாதிரி பார்த்துக்கணும். நின்றுட்டு பண்ணலாம், உட்காந்துட்டு பண்ணலாம். ஸோ எப்படி வேணாலும் இந்த மாதிரி நேராக பண்ணிட்டு இதை நேராக அழுத்தி நல்லா வெயிட் போட்டோம்னா அதான் வெயிட் பேரிங். ஸோ இதை ப்ராப்பராக பண்ணி அப்படின்னா அடுத்த இதுக்கு போக முடியும். விரல் மடிஞ்சிருக்கிறது இல்லாமல் வச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக இருந்தால் தான் விரல் ஓப்பன் ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்த ஒரு எக்ஸசைஸை பார்ப்போம். Thank you.